காஞ்சிபுரத்திற்கு போனால் கால் ஆட்டிக்கிட்டே சாப்பிடலாம்.
ஐயா, காஞ்சிபுரத்துக்கு போனால் அந்த கால் இருக்குது, ஹா சூப்பரா ஆட்ரா, சோறு வந்துருமா, சோறு வந்துருமானா சோறு வராது. காஞ்சிபுரத்தில் பெரும்பாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா தறி செய்வார்கள். நூல் நூற்கக்கூடிய வேலைகள், கைத்தறி வேலைகள், துணியை நெய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய பகுதி அந்த காஞ்சிபுரம் பகுதி.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துக்கு நீ உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா அங்கே நெசவு தொழில்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நெசவு தொழிலுக்கு இங்கே போனீங்கன்னா அங்கே என்ன செய்யணும்? காலை ஆட்டி கொண்டு தான் வேலை செய்ய வேண்டும். அப்போ காலை ஆட்டி கொண்டு வேலை செய்யல, காலை ஆட்டிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அந்த தறி ஓட்டுகின்ற பொழுது உடைய காலானது தறி மேலே நின்று கொண்டு பயிற்சி பெறும். தறி மேலே நின்று கொண்டு காலை ஆட்டிக்கொண்டே இருக்கும். அப்போ காலை ஆட்டிக்கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு தொழிலானது பெருகும். அப்போ தொழில் பெருகுகின்ற பொழுது சம்பளம் பெருகும். சம்பளம் பெருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை உயரும். அப்போ காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி சாப்பிடலாம் அப்படிங்களா? அங்கே நெசவு தொழில் அதிகமாக இருக்கிறது. அந்த நெசவு தொழிலை என்ன செய்யலாம்? நீ கால்பகுதியை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக உழைத்து சாப்பிடலாம் என்பதற்கான வாய்ப்பு தான் இந்த பழமொழி.